திப்பு சுல்தானோட வரலாறை மறைப்பதற்கு இந்துத்துவ சக்திகள் தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவருடைய பிறந்த நாளை தமிழ்நாடு அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கை மிக மிக முக்கியமானது. இந்த கோரிக்கையை முன்வைத்ததற்காக ராஷ்டிரிய உலமா கவுன்சில் தோழர்களுக்கு எங்களது புரட்சிகர வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா நம்ம இதுல திப்பு சுல்தானை பற்றி பேசுகின்ற அரசியல் அமைப்புகள் மிக குறைவு. ஆனால் மருதுபாண்டியரை பற்றி பேசுகிறோம், தீரன் தீரன் சின்னமலையை பற்றி பேசுகின்றோம், பாளையக்காரர்களை பற்றி பேசுகிறோம், வேலூர் புரட்சியை பற்றி பேசுகிறோம். ஆனால் இவற்றுக்கெல்லாம் அடித்தளம் அமைக்கக்கூடிய வகையில் இவர்களோடு கைகோர்த்து நின்று வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்ட திப்பு சுல்தானை பற்றி பேசுகின்ற பரப்புரை என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. திப்பு சுல்தானை நாம் அனைவரும் அறிய வேண்டும். இந்திய வரலாற்றில் மக்களினுடைய உரிமைக்காக குரல் கொடுத்த முதல் அரசனாக இருப்பவர் திப்பு சுல்தான். அதற்கு முன்பு வரை மக்களை பற்றியான எவ்வித கவலையும் இல்லாத அரசர்களை மட்டும்தான் நாம் பார்த்திருக்கின்றோம். திப்பு சுல்தான் வெள்ளையர்களை வீழ்த்தினால் மட்டுமே நம்முடைய வளர்ச்சி சாத்தியமாகும் என்பதை உணர்ந்து அதற்கான ஒரு கூட்டணியை உருவாக்கியவர். இந்த காலத்துல கட்சியில கூட்டணிகளை நம்ம பார்க்கிறோம். கட்சி கூட்டணிகள் என்பது தேர்தலுக்காக நடத்தப்படுகின்ற கூட்டணி. ஆனால் முதன் முதலாக புரட்சிக்காக கூட்டமைப்பை உருவாக்கியதிலே திப்பு சுல்தானுக்கு மிக பெரிய பங்கு இருக்கிறது.